சங்கீதம் 91:10 சொல்கிறது, பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு எந்த மனுஷரும் பிசாசும் பொல்லாப்பு செய்ய நினைத்தாலும் செய்ய முடியாது. ஏனெனில் தேவன் நம்மோடு இருக்கிறார். நாம் ஜீவனுள்ள நாட்கள் எல்லாம் நன்மையும் கிருபையும் மட்டும் நம்மை தொடரும் என்று வேதம் கூறுகிறது. எகிப்தில் இஸ்ரவேல் மக்களை 10 வாதைகளில் ஒன்றும் அவர்களை அணுகவோ சேதப்படுத்தவோ இல்லை. எகிப்து முழுவதும் தலைப்பிள்ளைகள் இறந்தபோதும் இஸ்ரவேல் மக்கள் ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தை வீட்டின் நிலைக்கால்களில் பூசி சங்கார தூதனுக்கு தப்பினார்கள். அதுபோல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தை நம்மையும் நம்மை சார்ந்தவர்களையும் நம் வீட்டாரையும் சுற்றி நாம் பூசும்போது வாதை நம்மளை அணுகாது, பொல்லாப்பு நமக்கு நேரிடாது. யோபுவை சுற்றி தேவன் அக்னிமயமான வேலி அடைத்து பாதுகாத்தது போல தேவனே நம்மை தம்முடைய இரத்தத்தினாலே பாதுகாக்கிறார். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமீன்.